விருத்தாச்சலத்தில் நள்ளிரவில் ஹெல்மெட் போட்டுக்கொண்டு இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்ற மர்ம கும்பலின் CCTV video காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் கடைவீதி பகுதியைச் சேர்ந்த பீமாராவ் என்பவரின் மகன் கானாராவ். இவர் தனது இருசக்கர வாகனத்தை தனது நண்பர் வீடான காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த மகாகிருஷ்ணன் என்பவரின் வீட்டில் நிறுத்தியுள்ளார். இந்நிலையில் நள்ளிரவில் இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று நபர்கள் இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்றுள்ளனர். இது குறித்த CCTV video காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெளியான CCTV video காட்சியில் மூன்று நபர்கள் ஒரே இருசக்கர வாகனத்தில் வருவதும் அதில் ஒருவர் ஹெல்மெட் தலையில் மாட்டிக்கொண்டு இருசக்கர வாகனத்தை திருடிச் செல்வதும் பதிவாகியுள்ளது. இது குறித்து பாதிக்கப்பட்ட நபர் விருத்தாச்சலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். தொடர்ச்சியாக விருத்தாச்சலம் பகுதிகளில் தொடர் திருட்டு சம்பவம் அரங்கேறி வருவதால் பொதுமக்கள் அச்சத்துடன் வாழும் சூழல் நிலவி வருகிறது.